Hello friends, welcome back. இன்று ஜனவரி 12 தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ப்ரீவியஸாக 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,900க்கு சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று ஜனவரி 12 தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் இதற்கு முன்பதாக க்ளோஸ் ஆகும்போது ஒரு 50-60 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் இருந்துச்சு. ஒருவேளை அது இன்றைக்கி சிங்க் ஆச்சுன்னா இன்னும் கூட அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை ப்ரீவியஸாக 275 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்றைக்கான வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 7 ரூபாய் முதல் 11 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெள்ளியின் விலையிலும் ப்ரீவியஸாக இன்க்ரீஸ் ஆகாமல் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அது இன்றைக்கி சேர்த்துச்சுன்னா அதிகமாகவே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இனி நாளை ஜனவரி 13 தங்கம் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடைய டிஸ்கிரிப்ஷனில் கோல்டு அண்ட் சில்வர் டாப்பிக்கில் நிறைய முக்கியமான தகவல் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே மறக்காமல் இன்ஸ்டாகிராம் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.